வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவில் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய பதிவை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். கண்டிப்பாக நம்பிக்கையான உண்மையான பிரார்த்தனைகள் அனைத்துமே கைகூடும். இன்றைய பதிவில் பிறப்பால் நம் வாழ்வு நிர்ணயிக்கப்படுகிறது. நாம் அதில் ஒரு பகுதியை பெறுகிறோம். முழு முயற்சியுடையவனுக்கு நிர்ணயிக்கப்பட்டது முழுவதும் கிடைக்கும். அதை பெற அவன் ஏற்றுக்கொள்வது பெருமுயற்சி. ஸ்ரீ அன்னையை ஏற்றுக்கொண்ட பின் பிறப்பால் நிர்ணயிக்கப்பட்டதன் நிலை உயர்கிறது. மனித முயற்சி அதையும் குறைத்து ஓரளவுக்குள் கொண்டு வருகிறது. முயற்சியின் தரம் மாறினால் சிரமம் குறையும். காரியத்தின் தன்மையை அறிந்தால் அவற்றை எளிதாக பூர்த்தி செய்யலாம். ஸ்ரீ அன்னையை ஏற்றுக்கொண்டதால் புதிய வாய்ப்பு அதிகபட்சம் பெறுவதில் ஏற்படும் பிரச்சனைகளையும் அவற்றை தீர்ப்பதையும் காணும் பகுதி இது. முறையை உயர்த்தினால் காரியத்தை எளிதில் பூர்த்தி செய்யும் சூட்சமம் தெரியும். எல்லா சூட்சுமங்களையும் அறிந்த பின் அவற்றின் பலன்களையும் பெற்ற பின் இச்சூட்சுமங்களை சுருக்கும் சூட்சுமம் ஒன்றுண்டு என காணலாம். அப்பலன் பெற அதற்கு முன்னுள்ள எல்லா நிலைகளிலும் எல்லா பலன்களையும் பெற்றிருத்தல் வேண்டும். உலகம் விவசாயத்தில் ஆரம்பித்து வியாபாரத்திற்கு வந்தது. பணம் வந்த பின் பணத்திற்கு மரியாதையும் பவர் சக்தியும் வந்தது. சொத்தும் பணமும் அந்தஸ்தை கொடுத்தன. அவற்றின் மூலம் பதவி, அரசியல் பதவியை பெற முடிந்தது. இவற்றிடையே கல்வி எழுந்து ஓரளவு அவற்றின் பலனை பெற்று தந்தது. கிராமப்புறத்திலிருந்து நகரத்திற்கு வந்தால் நகரத்தில் நாகரிகம் எழுகின்றது. பழைய பழக்கங்களை கைவிட்டு புதிய முறைகளை ஏற்றால் புதிய நகரப்புற நாகரிகம் வருகிறது. இவற்றை நகரப்புற வாழ்வு, புது நாகரிகம், பண்பின் உயர்வு பெற்ற நாகரிகம் என்கின்றோம். பல அளவில் இந்நிலைகள் கலந்துள்ளன. காரியம் என்றால் இந்நிலையில் உள்ள பலர் அவரவர் செய்யும் முறை வேறாக இருக்கும். ஒரே காரியம் ஒரே நிலையில் சிரமமானது, அடுத்த நிலையில் எளிதாக அமையும், முடியாதது முடியும். இவையெல்லாம் நாம் அறிந்தவை. எனினும் ஒரு சில குறிப்புகளை மட்டும் சொல்லப்படுகின்றது.
நகரத்தில் குடியிருப்பவங்க 40 ஏக்கர் நிலத்திலிருந்து வருஷத்துக்கு 15,000 அவங்களுக்கு கிடைக்கிது. கிடைக்கும் பொழுது கிராமத்தில் இருப்பவர்கள் அதே போன்ற 40 ஏக்கர் நிலத்தை ஏக்கரிலிருந்தே 15 லட்சம் வருமானம் சம்பாதிக்கிறாங்க. நிறைய பேர் விவசாயத்தை விட்டு நகரங்களில் வேலை கிடச்சி அந்த வேலையை செய்கிறாங்க. ஆனால் பாருங்கள், விவசாயத்திலையும் அவ்வளவு லாபம் கிடைக்கின்றது என்பது பலர் அறிவதில்லை. இதனால் மக்களுக்கு நஷ்டம்தான் ஏற்படுகிறது. கிராமத்தில் உள்ளவர்கள் பையன் BA படிக்க செய்யும் செலவில் டெல்லியில் உள்ள பையனை அமெரிக்காவிற்கு அனுப்புகிறார்கள். இந்தியன் எக்ஸ்பிரஸ் அதிபர் 1952 MP எலெக்ஷனில் நின்று விமானம் மூலம் நோட்டீஸ் விநியோகம் செய்து தோற்ற போது வருமானம் இல்லாத உள்ளூர் வக்கீல் ஜாதியின் பெயரால் அமோக வெற்றி பெற்றார். இதன் தத்துவம் ஒரு ரகசியம். உடல் உழைப்பு உயர்ந்தது, ஆனால் குறைந்தபட்ச பலன் தரும். உணர்வால் உழைத்தால் பலன் உபரியாகும். அறிவின் உழைப்புகள் அதிக பலன் தரும், எனினும் பலன் பலிக்க நாளாகும். ஆன்ம உழைப்புக்கு பலன் அதிகமாக நிச்சயமாக உடனே கிடைக்கும். உடல் முதல் நிலை உணர்வும் அறிவும் அடுத்தடுத்த நிலைகள். ஆன்ம முடிவான நிலை. ஸ்ரீ அன்னையை அதற்கு சிகரமான நிலையாக சொல்லலாம், அல்லது ஆன்ம நிலையிலேயே சேர்க்கலாம். உடலால் செய்வதை உணர்வால் செய்வது எளிது. அதை அறிவது சூட்சுமமாகும். அதையே அறிவாலோ ஆன்மாவாலோ செய்தால் மேலும் எளிதாக செய்யலாம். அவை உயர்ந்த சூட்சுமம். இந்த சூட்சுமங்களுக்கெல்லாம் சூட்சுமமாக இருப்பது ஒன்று. அனுபவம் முதிர்ந்து விவேகம் ஏற்பட்டால் இவற்றை அறியலாம். அனுபவம் இல்லாமல் சூட்சுமத்தை அறிய முயல்வது ஆபத்தானது. ஏதோ ஒரு ஆபத்திலிருந்து தப்ப பெரியவர்கள் அது போன்ற சூட்சுமங்களை சில சமயம் அறிவதுண்டு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இத்துடன் இந்த பதிவை நான் முடித்துக் கொள்கிறேன். அடுத்த ஆன்மீக தகவல் இதைவிட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.